வணக்கண்ணா. ஹாப்பி டூர் மூலயமா காசிகை அலகாபாத் அயோத்தியில் வந்திருக்கீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கண்ணா.
நல்லா இருந்தது மேடம்.
ஸ்பெஷல் காஜு.
ஆரம்பத்துலேருந்து நல்லா கொண்டு வந்தாங்க.
காஜு கிஸ்மிஸ் திராட்சை.
எல்லாமே ஆரம்பத்துலேருந்து சித்ரா மேடம் நல்லா கூட்டிகிட்டு வந்து அங்கே இங்கேயும் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் பண்ணாங்க.
காஜு கிஸ்மிஸ்.
போட்டிங்கெல்லாம் எதுவுமே பிரச்சனை இல்லாமல் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பட்டு ஓகே, என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கனாக்கா அக்காமடேஷன் மட்டும் சரியாக இல்லைங்க. அது வந்து கொஞ்சம் முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கணும். ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல எங்களுக்கு ரூமை கொடுத்துருந்தாங்க. இண்டிவிஜுவலாக ரூம் கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டுனாலும் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். பட் அங்கே அக்கா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரே டஸ்ட்டு, அந்த இதில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. மற்றபடிக்கு ஓவராலாக நல்லா இருந்தது. சித்ரா மேடம் நல்லா கைட் பண்ணாங்க. Thank you sir.
நன்றிண்ணா. வணக்கண்ணா. வணக்கம் அண்ணி. ஹாப்பி டூர் மூலயமா காசிகை அலகாபாத் அயோத்தியில் வந்தீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க.
நல்லா இருந்தது மேடம். ஆனால் எல்லா இடமும் பார்த்தோம், எல்லா இடமும் நல்லா போனோம். போட்டிங்கெல்லாம் கூட நல்லா போனோம். அயோத்தி நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது போகிறதுக்கு.
ம்.
காசியில் போனோம், அந்த சுமங்கலி பூஜை பண்ணோம். அப்புறம் வந்து முப்பத்தி ரெண்டு அந்த பிண்டம் பிண்டம் கொடுத்தோம்.
கயால பிண்டம் கொடுக்கறது.
அதெல்லாம் நல்லா பண்ணாங்க.
ம்.
எங்கள் மேடம் சித்ரா மேடம் எங்களை கிட்டேருந்து ஒரு கூட பிறந்த ஒரு தங்கச்சி மாதிரி எங்களை எல்லாம் நல்லா பார்த்துக்கினாங்க.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
எல்லா எல்லா விதத்துலேயும் கூட பிறந்தவங்க என்ன கூட பிறந்த மாதிரி தான் எல்லாமே செஞ்சாங்க.
ஆமாம்.
அவங்களுக்குலாம் ஒரு ஒரு thanks சொல்லணும். ஒரு கைத்தட்டல் கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆ ஓகேடாம்மா.
சரிங்க, நன்றி அண்ணா. நன்றி அண்ணி. வணக்கண்ணா. ஹாப்பி டூர் மூலியமா காசிகை அலகாபாத் அயோத்தி பயணம் வந்திருக்கீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கண்ணா.
மொத்தத்தில் சித்ரா மேடம் ஃபீல்டு ஒர்க் நல்லா இருந்தது. அவ்வளோதான்.
சாப்பாடு, சாமி தரிசனம்.
ம், சாமி தரிசனம் பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருந்தது.
எப்படி அரேஞ்ச் நல்லா இருந்துச்சு.
ஓகே, நன்றிண்ணா.
ம்.